Welcome to Chitra Talkies. இன்னைக்கு வெடிப்பே இல்லாமல் சாஃப்டான டேஸ்டான இனிப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையான அளவு பச்சரிசியை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றி அது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை அடுப்பில் வச்சு ஃபுல் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு கிண்டணும். மாவு கொஞ்சம் கெட்டி ஆகிட்டு வர்றப்போ அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா கிண்டணும். கிண்டி விட்டு இந்த மாதிரி கெட்டியாக வந்ததையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாவை ஆற வச்சிடணும். இப்போ பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் பாசிப்பருப்பை போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு ஒரு அரை டம்ளர் அதில் தண்ணி விட்டு லேசாக இதை வேக வைக்கணும். கையில் இப்படி நறுக்குனா நறுக்கப்படணும், அந்த அளவுக்கு வெந்தால் போதும். தண்ணி கூட இருந்தால் இருத்து எடுத்துடலாம், இல்லைன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். எனக்கு அப்படியே ட்ரை ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் பொடிச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் துருவுன தேங்காய் இதை போட்டு அந்த சட்டி சூட்டுலேயே இதை மிக்ஸ் பண்ணி இதை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஆற வச்ச மாவை கையில் எண்ணெய் பூசிட்டு நல்லா இந்த மாதிரி திரட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கையில் எண்ணெய் பூசிக்கிட்டு உருட்டி விட்டு இந்த மாதிரி தட்டிக்கிட்டே வந்தோம்னா இந்த ஷேப்பு கொண்டு வந்து அதில் பூர்ணத்தை கொஞ்சம் வச்சு நல்லா மூடி ரெண்டு ஓரத்தில் நல்லா ஒட்டி விடணும். இந்த மாதிரி ஒட்டி விட்டு எல்லா மாவையும் இந்த மாதிரி கொழுக்கட்டையாக ரெடி பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை அதில் அடுக்கி இந்த மாதிரி ஷேப்லையும் நம்ம செஞ்சுக்கலாம். அடுக்கி வச்சு மூடி வச்சு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான பூரண கொழுக்கட்டை தயார். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.